All in Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம சேனலில் வந்து டிஃபென்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் சம்மந்தமான நிறைய இன்ஃபர்மேஷன்ஸுங்களை நம்ம வந்து ஷார்ட்ஸாகவும் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். கூடவே ஃபுல் லென்த்தான வீடியோஸாகவுமே நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் அது எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாகவும் ஹெல்ப்பாகவும் இருக்கும். இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, லாஸ்ட் வீக்காக நடந்திருக்கக்கூடிய டிஃபென்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் சம்மந்தமான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்தையும் தொடர்ச்சியாக நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சீனா அவங்களுடைய சிக்ஸ்த் ஜென்ரேஷன் போர் விமானமாக இருக்கக்கூடிய ஜே தேர்ட்டி சிக்ஸ் போர் விமானத்தை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். இப்போதைக்கு நிறைய நாடுங்கிட்ட இருக்கக்கூடிய பெரும்பாலான ஃபைட்டர் ஜெட்டுங்க எல்லாமே வந்து அதிகபட்சமாக வந்து four point five generation fighter ஜெட்டுங்களா தாங்க இருக்கும். குறிப்பாக நம்ம இந்தியா கிட்ட இருக்கக்கூடிய வந்து ரஃபேல் போர் விமானம் கூட பார்த்துக்கிட்டிங்கன்னா அதுவும் வந்து four point five generation fighter jet தாங்க. ஆனால் வந்து உலகத்தில் ஒரு சில நாடுங்கிட்ட மட்டும்தான் வந்து இந்த ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஸ்டெல்த் டெக்னாலஜி கொண்ட வந்து ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டுங்க இருக்குதுங்க. வேர்ல்டுலே ஃபர்ஸ்ட் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை வந்து சோவியத் ரஷ்யாவுக்கு எகெயின்ஸ்டாக உருவாக்க ஆரம்பிச்ச அமெரிக்கா வந்து எஃப் தேர்ட்டி டூ ராப்டர் போர் விமானத்தை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் எஃப் தேர்ட்டி ஃபைவ் மாதிரியான போர் விமானத்தை உருவாக்குனாங்க. அதுக்கப்புறம் ஃபிஃப்த் ஜென்ரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை வந்து ரஷ்யா உருவாக்கியிருக்காங்க. வந்து சீனா வந்து J twenty J thirty five மாதிரியான போர் விமானத்தை வச்சிருக்காங்க. ஆனால் இப்போ அதை விட ஹைலைட்டாக வந்து சிக்ஸ்த் ஜென்ரேஷன் போர் விமானத்தை நோக்கி வந்து உலகம் பயணிக்க ஆரம்பிச்சிருக்குதுங்க. முக்கியமாக வந்து அமெரிக்கா, ரஷ்யா, சைனான்னு இந்த மூணு நாடுங்களும் வந்து சிக்ஸ்த் ஜென்ரேஷன் போர் விமானத்தை உருவாக்குற விஷயத்துல கொஞ்சம் வேகமாகவே இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதுலேயும் ரஷ்யா வந்து சிக்ஸ்த் ஜென்ரேஷன் போர் விமானத்தை ஒரு ஹைப்பர்சானிக் வேகத்தில் போர் விமானமாக நாங்கள் உருவாக்கி காட்டுறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து ஆராய்ச்சி ரீதியாக இருந்துட்டு இருக்கக்கூடிய வேலையில் இப்போ கடந்த டிசம்பர் இருபத்தாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளையும் முழுசாக ஆச்சரியப்படுத்துகிற விதமாக சீனா வந்து அவங்களுடைய சிக்ஸ்த் ஜென்ரேஷன் போர் விமானமாக இருக்கக்கூடிய ஜே தேர்ட்டி சிக்ஸ் போர் விமானத்தை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. இந்த போர் விமானம் உலகத்தோடு எந்த ராடார்லையும் சிக்காத ஸ்டெல்த் டெக்னாலஜியோட வந்து மேசிவ் அட்டாக்கை வந்து எதிரிங்க மேலே பண்ணும் அப்படின்ட்டு சீனா வந்து சொல்லியிருக்காங்கங்க. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பாகிஸ்தான் மேலே வந்து ஆப்கானிஸ்தான் போர் தொடுக்க தயாராகிட்டு வருதுங்க. அதை பற்றி பார்ப்போம். பாகிஸ்தானுக்கு வந்து இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கக்கூடிய பார்டர்னா அது இந்தியாவுடைய பார்டராக தாங்க இருந்துட்டு இருக்குது. அதுவே வந்து ஆப்கானிஸ்தானோட அவங்களுக்கு இருக்கக்கூடிய பார்டர் ஆகட்டும், அதுவே ஈரானோட அவங்களுக்கு இருக்கக்கூடிய பார்டர்ஸ்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா அடிக்கடி வந்து தாக்குதல் சம்பவங்கள் நடக்கக்கூடிய ஒரு மோசமான பார்டராக தாங்க அவங்களுக்கு இருந்துட்டு இருக்குது. இதோட சேர்த்து பாகிஸ்தானில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய பலுசிஸ்தான் அமைப்பு, அதுக்கப்புறம் வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தாலிபான்ஸுங்களும் வந்து பாகிஸ்தான் ராணுவத்து மேலே தொடர் தாக்குதலை வந்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்க போகும்போது பாகிஸ்தான் ராணுவம் வந்து ஆப்கானிஸ்தானில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தாலிபான்ஸோடைய முகாம்களை குறி வச்சு வந்து ஏற்கனவே ஒரு தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இப்போ கூட ரீசெண்டாக சில நாளுக்கு முன்னாடி அங்கே இருக்கக்கூடிய ஃபத்திகா மாகாணத்தோடைய ஏழு கிராமங்களை குறி வச்சு பெரிய ஒரு அட்டாக்கை வந்து பண்ணாங்க. பாகிஸ்தான் அவங்களுடைய விமானப்படை மூலமாக பண்ண இந்த அட்டாக்ல வந்து ஏறத்தாழ வந்து நாற்பத்தஞ்சு வரைக்கும் பொதுமக்களும் வந்து இறந்து போனாங்க. இந்த ஏர் ஸ்ட்ரைக் மூலமாக கோபமான அங்கே இருக்கக்கூடிய தாலிபான் அரசாங்கம் வந்து எங்க நாட்டுக்குள்ள அத்துமீறி நீங்க போர் விமானத்தை கொண்டு வந்து தாக்குதல் நடத்திட்டீங்க, இந்த சம்பவத்துக்கு வந்து நாங்கள் பெரிய பதிலடி கொடுப்போம், இதுக்கான ஒரு பெரிய விலையை வந்து பாகிஸ்தான் கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்ட்டு பகிரங்கமாக எச்சரிச்சாங்க. மேலும் பாகிஸ்தான் மேலே தாக்குதல் நடத்தியே தீர்வோன்னு சொல்லியிருக்கக்கூடிய தாலிபான் அரசாங்கம் வந்து பதினஞ்சாயிரத்துக்கு அதிகமான தாலிபான் ராணுவத்தை வந்து முழு வீச்சில் வந்து தயார் பண்ணியிருக்காங்க. இதோட சேர்த்து வந்து பாகிஸ்தானோட இருக்கக்கூடிய அவங்களுடைய பார்டர்ஸ்ல வந்து முதல் கட்டமாக வந்து பாகிஸ்தான் ராணுவத்து மேலே ஆப்கானிஸ்தான் வந்து தாக்குதலை வந்து தொடங்கியிருக்காங்க. இப்படி ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தான் நாட்டுக்கும் நடுவில் நேரடியாக வந்து பிரச்சனைங்க அதிகமாக இருக்கக்கூடிய வேலையில எப்போ வேணா ஆப்கானிஸ்தான் வந்து பாகிஸ்தான் மேலே நேரடியாக போர் தொடுக்க அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு வந்து ஜியோ பொலிட்டிக்கல் எக்ஸ்பர்ட்டுங்க வந்து சொல்றாங்கங்க. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, இப்போ இருக்கக்கூடிய வங்கதேச இடைக்கால அரசாங்கம் வந்து ரஷ்யாவை வம்புக்கு இழுத்திருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். இப்போ வங்கதேசத்தை வழி நடத்திட்டு இருக்கக்கூடிய இடைக்கால அரசாங்கத்தோடைய முகமது யூனிஸ் தலைமையிலான அரசாங்கம் வந்து தொடர்ச்சியாக இந்தியாவுக்கு எதிரான காரியங்களை பண்றதை நம்மளால பார்க்க முடியுதுங்க. இந்தியாவுக்கு எதிராக வந்து துருக்கி ட்ரோன்ஸை வாங்கி யூஸ் பண்றது, அடுத்தபடியாக பாகிஸ்தான் சீனாவோட கை கோத்துக்கிட்டு செயல்பட ஆரம்பிச்சிருக்கக்கூடிய வங்கதேசம் வந்து அவங்களோட புது டிஃபென்ஸ் டீலுங்களை போட ஆரம்பிக்கிறது, மேலும் அவங்க பேச்சு கேட்டு இந்தியாவுக்கு எதிரான காரியங்களை வந்து அதிகமாக பண்ண ஆரம்பிக்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ புதுசா ஒரு நியூக்ளியர் ப்ராஜெக்ட் விஷயத்து மூலமா வந்து ரஷ்யாவை வம்புக்கு இழுத்திருக்காங்க வங்கதேசம். அதாவது வந்து வங்கதேசத்துல ஷேக் ஹசீனாவுடைய ஆட்சி நடந்துட்டு இருந்தப்ப வங்கதேசத்துடைய மின்சார தேவையை பூர்த்தி பண்ற விதமா டாக்காவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முக்கியமான பகுதியில வந்து நியூக்ளியர் பவர் ஸ்டேஷனை வந்து உருவாக்க ஆரம்பிச்சாங்க. இதுக்கான வந்து நியூக்ளியர் ரியாக்டரை உருவாக்கக்கூடிய விஷயத்தை எல்லாத்தையும் வந்து ரஷ்யாவுடைய முக்கியமான அணுசக்தி நிறுவனம் தான் வந்து பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து இங்கே நடந்துட்டு இருக்கக்கூடிய யூனிஸ் அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, இதுல வந்து ஏறத்தாழ அஞ்சு பில்லியன் டாலர் அளவுக்கு வந்து ஊழல் நடந்திருக்குது. இதுல வந்து வங்கதேசத்துடைய முன்னாள் பிரதமராக இருக்கக்கூடிய ஷேக் ஹசீனாவும் ரஷ்யாவுடைய அந்த அரசு நிறுவனமும் வந்து ஈடுபட்டிருக்காங்கன்ற மாதிரி ஒரு புது விஷயத்தை கிளப்பி விட்டுருக்காங்க. வங்கதேச அரசாங்கத்துடைய இந்த புது குற்றச்சாட்டுக்கு ரஷ்யாவுடைய அணுசக்தி கழகமா இருக்கக்கூடிய ரோசட்டாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ப்ராஜெக்ட் நாங்க முழுக்க முழுக்க வெளிப்படை தன்மையோட தான் பண்ணியிருக்கோம், இதுக்கான ஒரு சட்ட நடவடிக்கையை நாங்க கண்டிப்பா எடுத்தே தீருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வங்கதேச அரசாங்கம் இப்போ புதுசா பண்ணியிருக்கக்கூடிய இந்த பிரச்சனையால வந்து ரஷ்யா இந்த நியூக்ளியர் ப்ராஜெக்ட்ல இருந்து வெளியேறத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குதுன்ற மாதிரி வந்து எக்ஸ்பர்ட்டுங்க சொல்றாங்க. ரஷ்ய அதிபர் புதினை வந்து இந்த மாதிரியான விஷயம் கண்டிப்பா கோவத்தை ஏற்படுத்தும், அதனால அவர் வந்து இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து வெளியேறத்தான் அதிக வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்றாங்க. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, அசர்பைஜான் நாடு வந்து இந்தியா கிட்ட இருந்து ஆயுதம் வாங்க முயற்சி பண்ணிருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். அசர்பைஜானும் அர்மேனியா நாடு வந்து ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பார்டர்ஸ் ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நாடாக இருக்காங்க. இவங்களுக்கு வந்து நாகர்னோ காபர்பாக் அப்படின்ற முக்கியமான ஒரு பகுதி மூலமா வந்து அடிக்கடி தாக்குதல் சம்பவம் பிரச்சனைன்றது ஏற்பட்டு இருக்கு. மாறி மாறி ரெண்டு நாடுங்களும் வந்து இந்த இடத்துக்காக பிரச்சனை பண்றதும் தாக்குதல் சம்பவங்களை பண்ணக்கூடிய விஷயங்கள் எப்பவுமே நடந்துட்டு இருக்கக்கூடிய காரணத்தினால அவங்களுடைய பாதுகாப்பு படையோடைய பலத்தை வந்து அவங்க கூட்டிகிட்டே போயிட்டு இருக்காங்க. அர்மேனியாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ராணுவ பலத்தை வந்து அதிகமாக்குறதுக்காக அவங்க வந்து இந்தியாவோட வந்து டிஃபென்ஸ் பார்ட்னராக வந்து இருந்துட்டு இருக்காங்க.
அதுவே அசர்பைஜானை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ராணுவ தேவையை தீர்த்துக்கிறதுக்காக பாகிஸ்தான், துருக்கி மாதிரியான நாடு கிட்ட இருந்து அவங்க வந்து ஆயுதங்களை அதிகமாக வாங்கிட்டு இருக்காங்க. அர்மேனியா நாடு வந்து இந்தியா கிட்ட இருந்து கன்ஸுங்க, முக்கியமான மிசைல்ஸுங்களை வாங்கிட்டு இருக்காங்க. குறிப்பா வந்து இந்தியாவுடைய தரைப்படையில் இருக்கக்கூடிய பினாக்கா ஆர்ட்லரி கன்ஸை வந்து அவங்க யூஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதோட சேர்த்து வந்து இந்தியாவுடைய பிரளய பலஸ்டிக் மிசைலை வந்து பெரிய அளவில் வாங்குறதுக்கான ஒரு மிகப்பெரிய டீலையும் வந்து இந்தியா கிட்ட அவங்க போட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய எஸ்யூ தேர்ட்டி போர் விமானத்துக்காக பிவிஆர் மிசைல்ஸா இருக்கக்கூடிய இந்தியாவுடைய அஸ்திரா மிசைலை வாங்குறதுக்கு அவங்க இன்ட்ரெஸ்ட் வந்து காட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. அர்மேனியா நாடு வந்து இந்தியா கிட்ட இருந்து வாங்கக்கூடிய ஆயுதங்களை வச்சுலாம் எங்களை ஒன்றும் பண்ண முடியாது, ஈஸியா அந்த ஆயுதங்களை வந்து நாங்கள் தாக்கி அழிச்சிருவோம் அப்படின்ட்டு வந்து அசர்பைஜான் தொடர்ச்சியாக சொல்லிட்டு வந்தாங்க. இப்படி இந்திய ஆயுதங்களை வந்து நக்கலா சொல்லிட்டு வந்த அசர்பைஜான் வந்து படிப்படியாக அர்மேனியா வந்து இந்தியாவோட அதிகப்படியான ஆயுதங்களை வாங்கக்கூடிய காரணத்தினால அவங்களுக்கு வந்து ஒரு விதமான பயம் ஏற்பட்டிருக்குதுங்க. இந்த காரணத்தினால அசர்பைஜான் வந்து இப்போ மூணாவது இன்னொரு ஒரு நாடோடைய ஹெல்ப் மூலமா இந்தியா கிட்ட இருந்து ஆயுதம் வாங்குறதுக்கு டிஃபென்ஸ் பார்ட்னர் ஆகிறதுக்கு வந்து முயற்சி பண்ணிருக்காங்க. அசர்பைஜானோடைய இந்த முயற்சிக்கு இந்தியா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்களோட டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பை வச்சிருக்கக்கூடிய அர்மேனியா வந்து எங்க மேல நம்பகத்தன்மை வந்து வச்சிருக்காங்க, அதனால எந்த வகையிலையும் வந்து அசர்பைஜானுக்கு நாங்கள் ஆயுதங்கள் ஏற்றுமதி பண்ண வாய்ப்பே கிடையாது, இந்தியாவுடைய ஆயுதங்கள் வந்து அர்மேனியாவுக்கு மட்டும்தான் கிடைக்கும்ன்றத சொல்லியிருக்காங்க. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, அசர்பைஜான் விமான விபத்துக்குள்ளான விஷயத்துக்கு வந்து ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வந்து மன்னிப்பு கேட்டிருக்காருங்க. அதை பற்றி பார்ப்போம். கடந்த டிசம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அசர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானம் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய கஜகஸ்தான் நாட்டோடைய அக்டாவ் நகரத்தில் வந்து விழுந்து விபத்துக்குள்ளாச்சுங்க. இந்த மோசமான விபத்துல வந்து ஏறத்தாழ முப்பத்தி எட்டு பேர் வந்து இறந்து போனாங்கங்க. இந்த விமான விபத்தை பற்றி முதல் கட்ட தகவல் என்ன வந்ததுன்னா, இந்த விமானம் தரையிறங்க போகும்போது வந்து பறவைங்க மோதந்தனால இந்த மோசமான விபத்து ஏற்பட்டதா வந்து தகவல் சொன்னாங்கங்க. ஆனால் ரஷ்யாவுடைய கிரெம்ளின் மாளிகை வந்து இப்போ முக்கியமான தகவலை சொல்லியிருக்காங்க. அசர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானம் வந்து டிசம்பர் இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு ரஷ்யாவுடைய குரோஸ்னி நகரத்தில் வந்து தரையிறங்க பார்த்ததாகவும், அப்போ போர் நடந்துட்டு இருக்கக்கூடிய வேளையில உக்ரைனுடைய ட்ரோன்ஸுங்க வந்து அந்த நகரத்தை தாக்க வந்தப்ப ரஷ்யாவுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய இன்டர்செப்டார் மிசைல்ஸுங்க அந்த ட்ரோன்ஸை தாக்கிட்டு இருந்தது. இதனால தான் அந்த விமானத்தை பக்கத்தில் இருக்கக்கூடிய கஜகஸ்தான் நாட்டில் வந்து தரையிறங்க சொன்னாங்க. ஆனால் விமானம் வந்து ரஷ்யாவுடைய குரோஸ்னி நகரத்துல இருந்து வெளியே போறதுக்கு முன்னாடியே ரஷ்யாவுடைய இன்டர்செப்டார் மிசைல்ஸுங்க வந்து அந்த விமானத்து மேல பட்டிருக்குதுங்க. அதனால ஏற்பட்ட விபத்தினால தான் கஜகஸ்தான்ல அந்த விமானம் மோதி வந்து முழுசா சேதம் அடைஞ்சிருக்குது. ரஷ்யாவுடைய இன்டர்செப்டார் மிசைல்ஸ் பட்டு ஏற்பட்ட விபத்தினால ஏறத்தாழ முப்பத்தி எட்டு பேர் வரைக்கும் இறந்து போயிருக்கக்கூடிய காரணத்தினால ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் வந்து அசர்பைஜான் நாட்டுடைய அதிபராக இருக்கக்கூடிய இல்ஹாம் அலியேவ் கிட்ட வந்து நேரடியாக பேசி வந்து பகிரங்கமா மன்னிப்பு கேட்டிருக்காருங்க. அடுத்த அப்டேட்டை நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, அறுபத்தி ரெண்டு போரில் இந்தியா கிட்ட இருந்து அபகரிச்ச அக்ஷய் சின் பகுதியை புதுசாக ஒரு மாகாணத்தோட சீனா இணைச்சிருக்காங்க. அதை பற்றி பார்ப்போம். ரெண்டாயிரத்தி பதினேழு டோக்லாம் பகுதியில் இந்திய ராணுவத்தோட மோதன சீனாவுடைய பிஎல்ஏ வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுல லடாக்ல இந்தியாவோட நேரடியாக மோதலில் ஈடுபட்டாங்க.
இந்த சம்பவத்துக்கு அப்புறம் கடந்த அஞ்சு வருஷமாவே இந்தியாவோட எந்த பேச்சுவார்த்தையும் பெரிய டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்பையும் வச்சில்லாத சீனா வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பிரிக்ஸ் மாநாடு நடந்தப்ப இந்தியாவோட அமைதியை விரும்புறதா சொன்ன சீன அதிபர் ஜி ஜின்பிங் வந்து லடாக்ல இருந்து அவங்களுடைய படைங்களை பின்வாங்க வச்சாரு. ஆனா அதுக்கப்புறம் இப்போ சீனா புதுசா ஒரு அறிவிப்பு வெளியிட்டு இந்தியாவுக்கு தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்தியா கிட்ட இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு போர்ல வந்து அபகரிச்ச லடாக்கோடைய முப்பத்தி எட்டாயிரம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட அக்ஷய் சீன் பகுதியை சீனா இப்போ அவங்களுடைய மாகாணத்துல வந்து இணைச்சு புதிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. சீன கம்யூனிஸ்ட் கட்சியோடைய மத்திய குழு கூட்டமைப்பில் எடுக்கப்பட்ட முடிவுப்படி சீனாவுடைய ஜின்ஜியாங் ப்ராவின்சில வந்து புதுசா ஹீகாங் ஹீஏன்ற ரெண்டு மாகாணத்தை உருவாக்கியிருக்காங்க. இதுல ஹீஏன் மாகாணத்துல வந்து இந்த அக்ஷய் சீன் பகுதியை வந்து இணைச்சிருக்கிறதா சீனா அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இந்த ஒரு காரணத்தினால இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு மறுபடியும் வந்து இந்தியாவுக்கு சீனாவுக்கு நடுவில் இருக்கக்கூடிய டிப்ளமேட்டிக் ரிலேஷன்ஷிப்ன்றது மோசமான கட்டத்தை வந்து எட்டி இருக்குதுங்க. சீனா பண்ணியிருக்கக்கூடிய இந்த காரியத்தால இண்டோ சைனா பார்டர்ன்றது மறுபடியும் பதட்டமான ஒரு கட்டத்தை வந்து எட்டி இருக்குதுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் கொடுக்கக்கூடிய வீடியோஸ் எல்லாமே சீக்கிரமாக உங்களை வந்து ரீச் பண்ணும். வீடியோ சம்மந்தமான உங்களுடைய கருத்துங்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். இது எல்லாத்தையும் தாண்டி எங்களுக்கு எதனா உதவ நினச்சிங்கன்னா சூப்பர் thanks மூலமாகவும் கியூஆர் கோடு மூலமாகவும் உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து எங்களுக்கு பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஒரு நல்ல டிஃபென்ஸ் ஜியோ பாலிட்டிக்ஸ் இன்ஃபோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்ம சேனலில் இருக்கக்கூடிய ஷார்ட்ஸ் வீடியோஸ் எல்லாத்தையும் பார்த்து எங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள்.